ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம விஜய் வந்து ஃபோனை கையில் எடுத்து வந்து தாத்தா பாட்டிக்கிட்ட வந்து கேக்கை கொடுக்குறாரு. என்னங்க நான் கடைக்கு கிளம்பிட்டேன், நீங்கள் பத்திரமா ஆஃபீஸ் போங்கன்னும் போது, இல்லை வெண்ணிலா வந்து இந்த மாதிரி டிவிலெல்லாம் பேசுறதை பார்த்துட்டு தாத்தா பாட்டி வந்து கஷ்டப்படுறாங்க போது, யார் எதை பேசினாலும் நம்மளுக்கு என்னங்க இருக்குது, உங்களுக்கோசரம் நான் இருக்கிறேங்க, எந்த பயமும் வேண்டாம், புரியுதா போது, சரிம்மா சரிம்மான்னும் போது தாத்தா வந்து சொல்லுவார், என்னடா காவேரி இப்படி போல்டாக பேசுகிறா, பின்ன என்ன தாத்தா, எனக்கு காவேரி சப்போர்ட் இருக்கும்போது எனக்கு யாரை பார்த்தும் பயப்படணும்னு நான் ஒன்றும் அவசியம் இல்லைன்னும் போது அதுக்கு வந்து தாத்தா கிண்டல் பண்ணுவார், பாத்தியாம்மா இவ்வளோ நேரம் நம்ம சொல்லின்னு இருந்தோம் பயப்படாதடா நாங்கள் இருக்கிறோம், நம்ம சொன்ன சப்போர்ட்டெல்லாம் இவனுக்கு பத்தலை, அவங்க பொண்டாட்டி நான் இருக்கிறேன்னு சொன்ன உடனே அப்படியே மூஞ்சி பார்த்தியா என்ன பளபளன்னு ஆயிடுச்சு. என்னவங்க இங்கே விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்தாலே எனக்கு அதே போதுன்ட்டு பாட்டி.